அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பல் மருத்துவர் Kalasapakkam ஜிஹெச்லேருந்து டாக்டர் மைனிஷா பேசுகிறேன். First of all Kalasapakkam dot காம்க்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா போன வருஷம் நம்ம கிட்ட வந்து பல் சேவைகள் என்னென்ன, பல் சேவைகள் மூலம் என்ன பயனடைகிறது என்று கேட்டுட்டு போனாங்க. அது பார்த்து நிறைய மக்கள்கள் வந்து கொஞ்சம் பயனடைஞ்சிருக்காங்க. இன்னமும் மென்மேலும் வருவாங்க என்ற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி அது நம்ம Kalasapakkam டாட் காம் இந்த வருஷம் ஃபிஃப்த் இயர்லேருந்து சிக்ஸ்த் இயர் ஸ்டெப் அப் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹார்ட்லி கங்க்ராட்ஸ். அண்ட் இன்னமும் நீங்கள் சிறப்பாக மேல்மேலும் உங்கள் பொது சேவைகளை தொடர்ந்து மக்களுக்கு இதுக்கு வழங்குறதுக்காக கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் நம்ம Kalasapakkam ஜிஹெச்சில் பல் மருத்துவர் டெய்லியுமே இருக்கும். உங்களுக்கான சேவை பல் அடைத்தல், இடித்தல், பல் சுத்தம் செய்தல், புற்றுநோய் கண்டறிதல், லேசர் மூலிமா பல் அடைக்கிறது போன்ற நிறைய அட்வான்ஸான சிகிச்சைலாம் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துட்டு வருது. அது நம்ம சேவை இங்கே தந்துட்டுருக்கோம். பயனடைஞ்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.